ஒவ்வொரு விரலுமே பொதுவா மூணு நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு தெய்வ நிலை இன்னொன்னு பூதநிலை அதுக்கப்புறம் கிரக நிலை பஞ்சபூதம் ஏழு கிரகத்தோட சம்பந்தப்பட்டது அது தெய்வங்கிறது அந்தந்த போது என்ன தெய்வத்தோட ஆதிக்கம் நடக்குதுங்கிறது அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி ரெண்டு நிலைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று நம்மளுடைய இந்த உடம்பு சம்பந்தப்பட்டது சரிங்களா இன்னொரு இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த முத்துல இணைவு சம்பந்தப்பட்டது சரிங்களா அப்படி வரும் அப்படி வரும்போது மெயினா இந்த மூணு நிலைதான் இந்த மூன்று ஏக்கம் தோட சேரும் போது அந்த மறைமுகமா அதனால அதனாலதான் இதை பதி பசு பா சரிங்களா பதி பசு விரலையே வச்சாங்க பதி ஆழ்கடையில் பாசு பசு மீதி மூணு விரல்தான் பாசம் சரிங்களா அப்போ பதியையும் பசுவையும் இணைத்தால் பாசம் காணாமல் போகணும் அதுதான் தத்துவம் அதுதான் சின்முத்திரை பண்ணுது பதியும் பசியும் இணைக்குது இணைக்கும் போது யோகம் உருவாகுது அந்த யோகத்தின் மூலமாக இந்த பாசம் என்பது காண போகுது அந்த பாசங்கிறது என்ன அப்படின்னா ஆணவம் கண்மம் மாயை அதையும் பாருங்க ஆணவத்தை அதிகமா வச்சிருப்பான் இது அது நடுவரல் மாயைங்கிறது மோதிர வரல் கண்மங்கிறது துண்டு வரல் இந்த ஆணவம் கண்மம் மாயை இதுல சில நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஆணவத்தையும் அழிச்சிடலாம் மாயையும் அழிச்சிடலாம் ஆனால் கண்மத்தை நீ அழிக்க முடியாதுமா கண்மை தளிக்கிறதுக்கு இறைவன் தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ இந்த விரல் மூலமாவே பதி பசு பாசு கொண்டு வந்து இந்த சின்முத்திரையை பிடிச்சா அந்த ஞான முத்திரையை பிடிச்சா உன்னுடைய ஆணவம் கண்மம் மாயை அழிந்து நீ நலமாக வாழ்வதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்கின்றா அப்படிங்கிற தூத்துல தான் நம்ம ஆளுக இந்த முத்திரைய சின் முத்திரையை வச்சுக்கிறாங்க ஞான முத்திரையை வச்சுக்கிறாங்க சரிங்களா அப்போ இந்த பதி அப்படிங்கிறது கற்றவெல்லா இருந்து சக்தியா இருக்கும்போது சுக்கிரனா இருக்குது பசு வரும்போது அங்க வந்து சக்தியா இருந்து அது குருவாவும் செவ்வாயுமா இருக்குது அப்போ இந்த குரு அப்படிங்கிறவரு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒவ்வொரு காரியமும் இயங்குவதற்கு இந்த குருவே முக்கிய காரணமா இருப்பாரு எல்லாருமே குரு வந்துட்டா நல்லது நடக்குவாங்க ஆனா அவர்தான் அயோக்கியம் ஏன்னா இறப்பதற்கும் அவர் தான் காரணம் பிறப்பதற்கும் அவர் தான் காரணம் அப்போ அழிக்கிறதுக்கும் ஆக்குறதுக்கும் வந்து இந்த குரு வந்தா செய்வார் அதுல அதிகமான அழிவுக்கான வேலை தான் நடக்கும் ஆனா மேலோட்டமா தெரியாது அப்பதான் செவ்வாய் அப்படின்னு வரும்போது இங்க அந்த செவ்வாய் செவ்வாயை மட்டுமே எடுத்துக்கிட்டோம்னா அதிகாரத்தின் மட்டும் எடுத்துக்கணும் இங்க இங்கே முழுமாரி எடுக்கக்கூடாது அப்படி எடுக்கும்போது அதிகாரம் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் ஆணவம் இது எல்லாத்தையுமே கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யக்கூடிய விஷயம் அது பாசம் அப்ப நிலத்து மேல பற்று சொந்த மேல ரத்த மேல பற்று அதுல ரத்த பந்தமே செவ்வாய் தான் அந்த பதி பச்சை கொடுத்து கொடுத்து பாசத்தை கொடுத்து கொடுத்து என்ன பண்ணோம் ஒரு வழியா ஆட்டி படைக்கும் அப்போ இந்த ரெண்டியுமே தனித்தனியா வச்சிருக்கிறாங்க இல்லையா அப்படி வச்சிருக்கும் போது இந்த பதிங்கிறது உங்களுக்கு நெருப்பா இருக்குது பசுங்கிறது உங்களுக்கு காத்தா இருக்குது அப்படிங்கும்போது இதுக்குள்ள கூடிய அந்த குருவுமே இந்த பதிவு சேரும் தான் இந்த ஒரு நிலைத்த தன்மையே உருவாகும் அப்போ அப்ப ரெண்டு குழுவும் சேர்ந்து செவ்வாய் தன்மை இணையும் போது மீறக்கூடிய பாசம் காண போ தனித்தனியா பாத்தீங்கன்னா மாதிரி துன்பத்தை தனித்தனியா பார்க்காம நம்ம பார்த்தோம்னா அது நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கூடியது அப்படிங்கிறப்போ பதி என்ற கட்டை விரல் அதுல இருக்குது நெருப்பு சக்தி போது அங்க சுக்கரன் இருக்கக்கூடிய ஆதிக்கம் இருந்தாலுமே அதை சிவன் சொல்லுவாங்க நெருப்பை சிவன் என்று குறிப்பிடக்கூடிய அமைப்பு வந்து வந்துடும் இந்த பக்கம் பசு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காத்தாவும் நிலமா இருக்கும் போது இதை ஆத்மாம்பாங்க அப்போ ஆள்காட்டி விரலுங்கிறது ஆத்மாவா இருந்து சட்டை விரலுங்கிறது சிவனா இருந்து பரமாத்மாவா இருந்து இந்த ஆள்காட்டி வரலுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பரமாத்மா கூட இணையக்கூடிய வேலையை செய்யும் போதுதான் இந்த ஆணவம் கண்மம் மாயங்கிற பாசம்ங்கிறது கொடுத்து காணாம போகும் சரிங்களா அப்ப ஆணவம் கண்மம் மாயை எது குடுக்குது அப்படிங்கும் போது அது பாசமே குடிக்கிறது அது வழுக்கும் அந்த பாசல் தன்மை வந்து நிலத்துல இருக்கும் போது குடுக்குது நீர்ல இருக்கும் போது குடுக்குது அதனாலதான் நம்ம நீர்ல என்ன பண்றோம் தாயுடைய கருவறையில நீருக்குள்ள நீந்தி கிடக்குறோம் சரிங்களா அப்படி நீந்தி அங்கிருந்து கிடந்து வெளியே வந்து நிலத்துல வந்து விழுகுறோம் நிலத்துல இருந்து எப்ப பார்த்தாலும் ஆகாயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் நான் தான் உயர்ந்தேன் அப்படின்னு சொல்லி எப்படி கண்ணையோட பாக்கல அன்போடு பாக்கல இறைவா நீ இருக்கிறேன்னு பாக்கல நீரில் மூழ்கி கிடந்து நிலத்தில் வந்து விழுந்த உடனேவும் வெளியே வந்து ஆகாயத்தை பார்த்து உன்னையே நான் ஜெயிச்சிருவேண்டா அப்படின்னு பார்க்க கூடிய வேலையை செய்யறோம் அதனாலதான் ஆணவம் கண்மம் மாயின்னு சொல்லப்பட்டது இப்ப இந்த மூனையும் அழிக்கக்கூடிய வேலை யார் செய்வா நெருப்பும் காத்தும் சேரும் போது ஜெகஜோதி அறியக்கூடிய நெருப்பு தான் அழிக்கும் அந்த நெருப்பு அழிக்கிற தன்மை தான் இந்த பதி பசுங்கிறது சரிங்களா இதுதான் இந்த முத்திரையோட தத்துவம் இந்த ஒரு சின் முத்திரைக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் இருக்குது விளக்கத்துல எல்லாமே கலந்து இருக்குது அதாவது நம்மளுடைய கட்டவர்களுக்கு வந்து சுக்கரன் அப்படிங்கும்போது இந்த கட்டவர்களா வச்சிருக்கிற முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சு நம்ம இயக்கம் பிரபஞ்ச இயக்கம் நம்ம கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த புற வாழ்க்கைக்கு வந்து சுக்கரனுடைய தன்மை இல்லாமல் எதையும் நடக்காது அப்போ சுக்கிர தன்மைங்கறதான் புற வாழ்க்கையிலேயே வாழ்க்கை வாழ வைக்கிறது அதனாலதான் வெற்றி முத்திரைன்னு சொல்றோம் எல்லாமே சொல்றோம் சக்தி வந்தது நெருப்பாவும் இருக்குது அதாவது நெருப்பை எரிவிக்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் அப்ப எது சக்தியை வச்சிருக்குது அது சுக்கனோட ஆதிக்கம் வந்திருக்குது அப்போ கட்டவர்களுக்கு சுக்கரன் சொல்லுவாங்க ஆனா சக்கரம் என்னன்னா மணிப்பூர சக்கரம் சக்தி வந்து நெருப்பு சரிங்களா சுக்கரனோட ஆதிக்கம் அப்ப சுக்கரனோட ஆதிக்கத்துல உங்களுக்கு இருக்கும்போது சுக்கரனையும் ஆள்காட்டி வரலையும் பிடிக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா அது சின்முத்திரம் சொல்லி ஞான முத்துறை சொல்லுவோம் ஏன்னா ஆள்காட்சி வரல வந்து குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க அப்படி இருக்கிறதுனால அசுரகுரு தேவகுரு அப்படிங்கிற அமைப்பு வந்து சேருது அப்படி சேரும்போது அங்க ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி ஏன் அப்படின்னா அங்க செவ்வாயோட ஆதிக்கும் போது செவ்வாயினாலே முருகப்பெருமானு வந்துருவாரு அப்படி பெருமான் வரும்போது ஞான வாசல் திறப்பதற்கான வாய்ப்பையும் கொடுக்கறதுனால இந்த சுக்கரனும் குருவும் செவ்வாயும் சேர்ந்து சின்முத்திரையாக இருந்து கூடிய தன்மை வந்து கிடைக்குது இதுக்கு அடுத்து நம்மளுடைய கட்டைவர்கள் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கமா இருந்து நடுவர்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனியோட ஆதிக்கமா போயி மோதிரவர்கள் அப்படிங்கிறது வந்து சூரியனோட ஆதிக்கமா இருக்கிறதுனால இந்த வாத்திரை அப்படிங்கறத பிடிக்கும் போது இந்த புற வாழ்க்கையில் வாழ்வதற்கு தேவையான ஞானத்தை வந்து அது கொடுக்குது அப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து தொடர்ந்து அபானவத்தை ஒருத்தரை புடிக்கும் போது காமிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க அது நீங்க தொடர்ந்து அபானவத்தை பிடிச்சீங்கன்னா நாளைக்கு நடக்கிற விஷயம் காமிக்கும் ஏன்னா சனியே கர்மகாரனா இருக்கிறனால இந்த உலகத்தில் கர்மாவாக எது செயல்படுமோ அந்த கர்மத்தை தீர்ப்பதற்கான வேலையை காமிச்சு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும் ஏன்னா சுகத்துக்கு சுக்கர குருவுமே ஏன்னா நாளைக்கு நடக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு யாரும் ஆசைப்படுவா இந்த புற வாழ்க்கை மேல ஆசை வந்து ஆசைப்படுவான் ஞான வாழ்க்கைக்கு அது தேவையில்லை ஏன்னா அவன் அதை பத்தி இதுல கவலைப்பட மாட்டான் அப்ப புறவாக்குறதுக்கு சுக்கரனுடைய ஆதிக்கம் சுக்கர இருக்கிறதுனாலதான் அந்த சனியோட கர்மா வரும்போது என்ன பண்ணுது நாளைக்கு நடக்கிறத காமிச்சு குறுக்கூடிய வேலை செய்யுது எதை வச்சாருன்னா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அங்க அப்ப சூரியனும் சுக்கரனும் அதுக்கப்புறம் சனியும் சேரும்போது தொடர்ந்து வந்துட்டே இருந்தோம்னா அந்த கர்மவனின் மூலமாக நாளை நடப்பது என்னென்னுதான் கணிக்க முடியும் தபான வாய் எப்ப போய் மூளையில போய் லாக் ஆகுதோ அப்பதான் ஒரு மனுஷனுக்கு பக்கவாதங்கிறதே வர தொடங்கும் பலவீனமே வரும் தபான மேல போய் லாக் ஆகாம வரவே வராது அந்த அபான வாயு வந்து கருவு உள்ள உருவாகும் போது உள்ள போகும்போதுதான் ரெண்டுவா உடைஞ்சி ட்வின்ஸ் பிறப்பாங்க ஒரு குழந்தை பிறக்கும் போது ரெண்டு குழந்தை திருமூலையே சொல்லிருக்காரு அப்படிங்கும் போது அந்த காத்து உள்ள போய் அந்த கருவு உள்ள போறப்ப வந்து அந்த விந்து ரெண்டா உடைக்கும் அந்த ரெண்டா உடைக்கக்கூடிய வேலையை யார் செய்வாங்கன்னா அபான வாயு தான் செய்யும் அப்ப அந்த அபான வாயு தான் என்ன பண்ணுது உங்களுக்கு இந்த கருவை உடைக்கக்கூடிய வேலையை செய்யுது சரிங்களா அப்ப மூளைக்குள்ள போய் எதுக்காக யாருக்காவது கோளாறு இருக்குது அவங்க வந்து சரியா எதையுமே செய்ய மாட்டாங்க எது நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னா அவங்க அபான வாயுவோட தாக்கத்துல அர்த்தம் சரியாகும் ஆமா ஏன்னா மாட்டினவங்க செய்ய மாட்டாங்க அதான் சொல்லுவாங்க சனி பிடிச்சு சொல்லுவாங்க இல்லையா சனி பிடிச்சிருந்தது இதுதான் கணக்கு அப்போ ஒருத்தருக்கு சனி பிடிச்சிருந்தாலும் இந்த முத்திரையை பிடிச்சா சனி பிடிச்சது குறையும் அப்ப தொடர்ந்து இந்த முத்திரையை பிடிக்க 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 சனி பிடிச்சது வந்து குறையும் அப்போ அதனாலதான் இது என்ன சொல்லுவாங்க இரவுல பிடிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க இரவுல பிடிக்க ரொம்ப சிறப்பு ஏன்னா இரவு பிடிச்சிட்டு படுத்துட்டீங்கன்னா உன் கருமாவை கழிக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும் நிறைய பகல பிடிச்சா தப்பு கிடையாது எப்ப வேணாலும் பிடிச்சிக்கலாம் அதுல இரவுல பிடிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு அப்ப இரவு நேரத்துல பிடிச்சிட்டு படுத்துட்டோம்னா அந்த காத்து தேவை இல்லாம தேங்கிங்கிறது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விட்டு நம்மளுக்கு அடுத்தடுத்து இரவுல கூட அந்த சொப்பனத்துல இந்த தூக்கத்துல உங்களுக்கு வரக்கூடிய கற்பனையில வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் காமிச்சு வேலை எல்லாம் செய்யும் அப்ப ஏற்பட்ட வேலையை செய்யக்கூடியதுதான் அந்த அபாரம் வேலை அப்ப அதுக்கு காரணம் யாரா இருக்கிறாங்க ஒரு பக்கம் சூரியன் இன்னொரு பக்கம் சுக்கிரன் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி அப்படிங்கிற மூணு அமைப்பு வந்துட்டு இன்னொரு பக்கம் குருவும் செவ்வாயும் அந்த சக்தியை கிரகிச்சு உள்ள கொடுக்குது அபான முத்திரை நீங்க போது உங்களுக்கு இந்த வாயு வந்து உள்ள வரும் சரிங்களா வாயுவை ரிசீவ் பண்ணி அதுக்கப்புறம் நீர் ரிசீவ் பண்ணும் அப்ப சுத்த காத்தும் சுத்த நீரும் உள்ள ஓடிச்சு அப்படின்னா என்ன ஆகும் அந்த கர்மை வந்து கழியும் தான் வந்து இந்த அபான முத்திர செய்யுது சரிங்களா அபான வாயு முத்திரன்னு போகும்போது எப்படி நாளைக்கு நடக்கிறது நடக்கக்கூடிய செயலை காமிக்குமோ இந்த விஷயத்த வந்து நம்மளுடைய நெருப்பு சக்தி அங்க கூடிய இதயத்துலதான் என்ன பண்ணும் லாக் பண்ணி வைக்கும் எது நாளைக்கு அப்ப ஏற்றி கூட்டியை யோசிக்கிறது அதிகமா கவலைப்படுறது அடுத்தவங்க மேல புறாபடுறது இந்த எண்ணம் எல்லாமே போய் அந்த நெருப்பு தத்துவம் அதிகமா எறியும் போது எல்லாமே எனக்கு வேணும் கேட்கும் அப்ப அந்த இடத்துக்கு தான் காத்து அதிகமாக தேவைப்படுறதுனால அங்க வந்து பிளாக்கேஜ் எல்லாம் உருவாகுது சரிங்களா அப்ப அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்றோம் இந்த அபான வாயு முத்திரையை பிடிக்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து சரியாகுது அதனாலதான் அது இதயத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க பிரபான வாயு முத்துழைக்கும் போது இந்த காற்றை உள்ள வச்சிட்டு பிடிக்கும் போது என்னாகும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கருவில் வந்து அழிக்கும் எங்கேயாவது போய் காற்று லாக் தான் அங்கே பபுள்ஸ் உருவாகும் உருண்ட உருவாகும் எல்லாமே உருவாகும் அப்போ என்ன பண்ணுறோம் இந்த காற்றை கொண்டு போய் அடியில் வைக்கிறோம் நெருப்புக்கு அடியில் நெருப்பில் வைக்கும்போது என்னாகும் இந்த காற்று மூலமாக அந்த நெருப்பு இன்னும் அதிகமாக எரியும் அப்போ இன்னும் அதிகமாக எரியும் போது அது என்ன பண்ணுது ஒரு பக்கம் ஆகாயத்தில் போகுது அப்போ ஆகாயத்தில் உள்ள போது என்ன ஜெகஜோதியே எரிக்கும் அப்படி எரியும் போது அது எங்க போய் நிக்குது மண்ணு போய் தொடுது மண்ணை போய் தொடும்போது இந்த எரிகின்ற நெருப்பு அந்த மண்ணில் வந்து படும்போது மண் வந்து அழிக்கப்படும் அப்ப எங்கயாவது ஹாட்ல பிளாக் இருக்குது அங்க பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த பிளாக்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காற்றோடு நீரோடு சேர்ந்து உருவான ஒரு கட்டி மண் அப்படிங்கிற மாதிரி தான் அது மண் தான் அது அப்ப அந்த மண் தன்மையை அழிக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்குதான் தான் இந்த அபானவாயு வாயு தத்துவம் புரியுதுங்களா அப்ப அபான வாய்முத்திர எப்படி வேலை செய்யும்னா அந்த காத்த உள்ள போது காத்து குறையுதுங்கிறத தாண்டி நம்ம அடியில வச்சோம்னா எந்த விரலுக்கு கையில வச்சாலும் அந்த பூத தன்மையோட சக்தி அதிகமா வேலை செய்யும் அப்போ அந்த கழ்காட்டு வரல கொண்டு போய் கட்டவரலுக்கு கீழே வைக்கும்போது என்னாகும் என்ன ஆகும் அந்த நெருப்பு சக்தி அதிகமா வேலை செய்யும் அப்ப நெருப்பு சக்தி அதிகமா வேலை செய்யும்போது நெருப்பின் தன்மை ஆகாயத்து வரைக்கும் போறதுக்காக என்ன பண்றோம் நம்ம நடுவரில் குடிக்கணும் அப்ப நெருப்பு சக்தி அதிகமா நல்லா சிறப்பா வேலை செய்யும் அப்படி வேலை செய்யும்போது மண் தன்மையில வரும்போது அந்த மண் என்ன ஆகும் சூடாகும் அப்போது இங்கே அதிகமாக தத்துவம் என்ன பண்ணுதுன்னா முழுக்க முழுக்க சூடு தத்துவம் வந்துடுது அப்போ அந்த சூட்டில் என்ன ஆயிரும் எந்த கழிவா இருந்தாலும் காணாம போயிருமா அதனால தான் ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க தெரியுது இதை பிடிச்சாங்கன்னா யார் இதை பிடிச்சாலும் ஹார்ட்டில் பிரச்சனையே வராது அப்படிங்கிற தன்மையை கூறக்கூடியது அபான வாயு முத்திரை இப்போ நீர்முத்திரையை பிடிக்கும்போது ஒரு பக்கம் சுக்கரன் ஒரு பக்கம் வந்து சந்திரன் அதுக்கப்புறம் புதன் நீர் தத்துவத்தில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அது வந்து கிட்னிலயோ லிவர்லயோ அது போக நம்ம தோல்ல அந்த தாக்கத்தினா ஏற்படக்கூடிய தோல் பாதிப்புகள்ல வந்து காமிக்கும் அப்ப இந்த முத்திரையை பிடிக்கும் போது நார்மலா பிடிச்சோம்னா யூரின் அதிகமா போடுறது கம்மியா போடுறது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும் முத்திரை வறுண முத்திரைன்னு சொல்லுவோம் சரிங்களா அப்ப அதை போது நம்ம உடம்புல நீர் தன்மையை பேலன்ஸ் பண்ணும் அப்ப பேலன்ஸ் பண்ணும்போது இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க ஒரு மனிதன் என்ன இருப்பானா அந்த தோல் இருக்கக்கூடிய சுருக்கம் தான் அவனுக்கு வராது தோல்ல அனாவசியமான வீக்கங்கள் வராது அப்ப இளமை தோற்றங்கள் எப்போதுமே இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இது வந்து கொடுக்கும் ஏன்னா சந்தனோட தேக்கமும் அதோட புதனோட தன்மையும் அதோட சுக்கனோட தன்மையும் இருக்கிறதுனால இந்த இந்த தன்மை வந்து கண்டிப்பாக நிறைவேறும் இப்போ யாருக்காவது யூரியனில் பிரச்சனை இருக்குது கிட்னில பிரச்சனை இருக்குது செக்ஸுவல் டிசார்ட் பிரச்சனை இருக்குது தோல் அடிக்கடி வறண்டு போயிடுது தோல் எக்ஸிமா விடுது சோடியாசி மாதிரி எந்த சம்மந்தப்பட்ட தோல் வியாதியும் எந்த சம்மந்த நீர் வியாதியும் இருந்தாலுமே இந்த மூத்திரையை வந்து போது அவங்களுக்கு சரியாக வாய்ப்பு வந்துடும் அப்போ இந்த மூத்திரையை பிடிக்கிறப்போ இது கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறது வரக்கூடிய நோய்களை பொறுத்து நீர்னால உடம்பு வீங்கி போயிருந்தானா நீரை குறைக்கணும் இதே உடம்புல வந்து நீரே எல்லாம் வறட்சியாக இருந்தால் நீரை கூட்டணும் அப்போ கூட்டணுங்கும் போது கட்டவரில் கொண்டு போய் நம்ம அடியில் வச்சுக்கிறோம் இது சுண்டு அடியில் வைக்கிறோம் அப்போ அடியில் வைக்கும் போது என்ன ஆகுது நீர்த்தன்மை அதிகமாக ஓடுன்னு சொல்லுவாங்க நீர் தன்மை அதிகம் உற்பத்தியாக சொல்லுவாங்க அப்போ என்னன்னா நெருப்பை வந்து கொண்டு போய் தண்ணி கையில் வச்சோம்னா அந்த தண்ணி என்ன ஆகும்னா பயங்கரமாக ஆவியாக தொடங்கி மேலே போகும் அப்போ மீதி நான்கு வரையிலும் நீட்டிருக்கும் மொத்தமாக நாலு வரையும் நீட்டியிருப்போம் அப்படி நீட்டிருக்கும் போது ஒரு பக்கம் காத்தோட சக்தி ஆகாயத்தோட சக்தி மண்ணோட சக்தி அது வந்து உள்ள ரிசீவ் ஆகிட்டு இருக்கும் இந்த பக்கம் நீரோட சக்தி வந்து வேகமா எல்லா பக்கம் பரவி ஓரும் ஆவியார் முதல் கொண்டு எல்லா பக்கமும் இதாகும் அப்ப நெருப்பு தன்மை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுது அந்த குறைஞ்சு அவங்களுக்கு நீர் தன்மை பெருக்கி கொடுக்குது தண்ணியில படப்படா நெருப்பு வந்து கொஞ்சம் குறையுமா அடியில போய் போது அப்ப தண்ணிக்கு அடியில் கொண்டு நெருப்பு வைக்கிறோம் சுண்டு கொண்டு கட்டவள வைக்கிறோம் அப்படி வைக்கும் போது நீர் தன்மை அவங்களுக்கு பெருகும் சரிங்களா சுண்டு வரல வந்து மடக்கி வச்சோம்னா நீர் தன்மை குறையும் சுண்டு வரல் நுனியை தொட்டோம்னா பேலன்ஸ் ஆகும் ரெண்டும் சமநிலை ஆகும் அப்ப சொல்ல தான் எப்பயுமே வச்சுக்கிறது இதை குறைக்கிறதும் கூட்டுறதும் வந்து யாருக்கு தேவையா அவங்களுக்கு அப்ப இங்க எப்படி வேலை செய்யுது இங்கேயும் அதே தத்துவம் தான் சுக்கரன் அதுக்கப்புறம் வந்து சந்திரன் புதன் ஏன்னா இந்த பிளானட்டோடைய சக்தியோடு சேர்ந்து ஒரு வான அந்த வானசாசம் அதாவது அண்டவெளியும் இந்த பிண்டத்துடைய சக்தியும் இந்த மனிதனோட உடம்பு ரெண்டும் மேக்ரோகாசம் மைக்ரோகாசம் மேக்ரோகாசம் மைக்ரோகாசம் இது ரெண்டுமே சேரும்போது காஸ்மிக் எனர்ஜி நல்லா வேலை செய்யும் சரிங்களா அப்ப இது ரெண்டுமே வேலை செய்யக்கூடிய தத்துவத்தை எது குடுக்குது இந்த முத்திரை பிடிக்கும் போது கிடைக்குது சரி பிராண முத்திரை எப்படிப்பா வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தா இதுதான் சேம சூப்பரா இருக்குது எப்படின்னா இது ஒரு பக்கம் சுக்கரன் அது இந்த புறவத்துக்கான இன்பம் இந்த உடம்புக்கு தேவையான சக்தின்னு வச்சுக்கலாம் இந்த பக்கம் வந்து சூரியன் அவன் தான் இந்த பூமியில இருக்கக்கூடிய இந்த புற வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வேலத்தையும் கொடுக்கறான் படிச்சுட்டு ஞானத்துக்கான பாதி கொடுக்குறால அவர்தான் மற்றபடி புற வாழ்க்கை தான் இந்த சூரிய தான் அந்த சூரியன் வந்து மோதிரவரல் அது மண் தத்துவம் அப்ப நிறுத்தம் மந்திரத்துவம் செய்யுது இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் தோன் அப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாலே சிவசக்தி யோகம்னு சொல்லுவாங்க அப்ப சூரியன் சந்திரன் சேரும் போது இரண்டு பக்கமும் அதாவது ரெண்டு பாகமும் இடமும் வளமும் சேர்ந்த மாதிரி கணக்கு நம்மளுடைய வலது பாகத்தை சூரியன் பாங்க இடது பாகத்தை சந்திரன் பாங்க அப்ப சூரியன் சந்திரன் மோதிரவரனும் சுண்டனும் சேர்ந்த இடது பாகம் வலது பாகம் சேர்ந்துருச்சு சுக்கர தன்மை அப்படிங்கிறது வந்து மூலாதாரத்தோட சம்பந்தப்பட்டு அப்படியே என்ன பண்ணுது இயக்கத்துக்கு வந்து கொண்டு கொடுக்குது ஏன்னா சுவாதி அங்கதான் இருக்குது அப்ப அது வந்து நெருப்பு தன்மையா வந்து சேர்ந்துருவீங்க இது சேர்ந்த உடனேவும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உள்ள புதன் புதனுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தோல் இருந்தாலும் ஆசை அவனுடைய என்ன ஓட்டம் இது எல்லாமே புதன் சம்பந்தப்பட்டு வந்துடும் அப்போ இந்த உலகத்துல அவனுக்கு எது தேவையோ எதை தேவையோ அந்த முனைப்பிடிச்சு கொடுக்கணுமோ அதை எத்தனையுமே செய்யக்கூடிய வேலையை அந்த பிராண முச்சு அதனால இது பிராணம் வச்சாங்க இப்படி புடிச்சு உட்கார்ந்து இருக்கும் போது இந்த மனிதன் ஒவ்வொரு மனித உடம்புக்குள்ளையும் என்ன உள்ள போகுதுன்னா இந்த மாதிரி முத்திரையை புடிச்சு உட்காந்து இருக்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளயுமே சிவசக்தி உள்ள போகும் ஆகாயம் தான் சிவன் சக்தி அப்போ சிவசக்தியாக ஆகாய பூதம் இருக்கூடிய அது வந்து உள்ள போகும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காற்று சக்தி உள்ள போகும் காற்று பூதம் காற்று பூதம் முருகன் மூச்சே முருகன் சரிங்களா அதுதான் வந்து ஆள்காட்சி வரல் ஆகாயமே சிவன் அப்போ அப்பனும் மகனும் சேர்ந்து உள்ளுக்குள்ள போறப்போ பிராணசக்தி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா நல்லா இருக்கும் அப்ப புறத்தை பிடிச்சு அகத்தை வாங்கக்கூடிய வேலையை தான் அந்த பிராணம் பண்ணுறது அதனாலதான் இந்த பிராண முத்திரை பிடிக்கும்போது வாதனோ எந்த மாதவிடாய் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாம் பிரச்சனைலாம் முத்திரை வேலை செய்யுது இப்படியே ஒவ்வொரு விரலையும் நம்ம தொடும்போது இந்த ஏழு விதமான கிரக பிரபஞ்ச ஆற்றல்களுமே நம்ம விரல் மூலமாக இவ்வளவு அற்புதமான விஷயத்த செய்யுது சரிங்களா அப்போ முத வந்து ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் பிடிச்சோம்னா இரண்டு குரு சேர்ந்து ஞானவாசத்திற்கு முருகப்பெருமானாகிய எல்லோருக்கும் பிடித்த குழந்தை ஆகிய குரு வந்து என்ன வருவாரு உள்ள வந்து ஞானவாசலுக்கு கொடுக்குறாரு அது சின்முத்திரை அதே வந்து கட்டை விரலையும் உங்களுக்கு நடுவரலையும் பிடிச்சிங்க அப்படின்னா ஆகாயத்தன்மை வந்து வேலை செய்ய தொடங்கும் அதுல சனி பகவானுடைய அதாவது கர்மகாரன் கர்மத்தை அழிக்க கூடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்மை அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க சுக்கரனுடைய ஆசை வாசம் அந்த இருக்கு இல்லையா அப்ப சுக்கரன் சனி சேரும்போது செல்வாக்கும்பாங்க அதாவது சுக்கரன் சனி சேர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அவன் வந்து நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க ஏன்னா அந்த சனிக்கர்மாவது அந்த சுக்கரனோடு சேரும் போது சிறப்பான விஷயம் அவன் எப்படி லட்சாதிபதியா இருப்பான்னு சொல்லுவாங்க சரிங்களா சுக்கரன் சனி தனியா சேர்ந்திருந்தாலே அவன் ஓரளவுக்கு லட்சாதிபதி வருவான் சுக்கரன் சனி கேது சேர்ந்தா கண்டிப்பா லட்சாதிபதி அவன் பேர்ல கொஞ்சமாவது பணம் லட்சக்கடைங்களை பணம் இருக்கிற மாதிரி அவன் எங்கேயாவது இருக்கும் எப்படியாவது வாழ்நாள் லட்சத்தை பாத்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கரன் சனி கேது இதுவே சுக்கரன் சனி ராகு சேர்ந்திருக்காங்க நல்ல அமைப்பில் சேர்ந்துருந்தாங்க அவன் கோடி சொன்னாயிருவான் நல்ல அமைப்பில் சேர்ந்துருந்தான் சரிங்களா அப்ப ராக இருக்கும் அப்போ இந்த விரல் மூலமாக வரும்போது அப்போ குபேரமுத்திர பிடிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் குபேரமுத்திரிக்கு ஒரு பக்கம் சந்திரன் விரலையும் புதன் விரலாகிய சுண்டு விரலையுமே இன்னொரு பக்கம் சூரிய விரலா மோதிர விரலையுமே உள்ளங்கையை நோக்கி வச்சுக்குவோம் அப்ப என்ன பண்றோம் மண் சக்தியுமே நீர் சக்தியுமே ரெண்டையுமே வந்து உள்ளுக்குள்ள வந்து அடக்கி புடிச்சுக்கிறோம் வெளியே விட விடாம அதுக்கப்புறமா வந்து சுக்கர சக்தியுமே குரு சக்தியுமே சனி சக்தியும் சேர்த்துக்கிறோம் அப்போ சுக்கரன் குரு சனி சரிங்களா இவங்க மூணு பேரும் சேர்ந்தா கோடீஸ்வரன் சுக்ரன் குரு சனி மூணு பேரும் சேர்ந்தா அவங்க கண்டிப்பா கோடீஸ்வரன் அப்போ கோடீஸ்வர முத்திரையை தான் அப்படி பிடிச்சு அதை சமநிலைப்படுத்தி வச்சுக்கிறோம் இந்த மூணு பேர்த்தையுமே உள்ள செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு பக்கம் முருகப்பெருமான செயல்படக்கூடியது ஒரு பக்கம் ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டங்கிறது நமக்கு ஒரு இயக்கம் இருக்குது ரத்த ஓட்டினா நம்ம இயங்குவோம் அப்போ அங்க வந்து செவ்வாயோட ஆதிக்கம் இருக்குது அப்ப இது மூணு பேர் செவ்வாய்ங்கிறது செவ்வாய்ங்கிறது பக்கம் நிலத்தன்மை அதாவது நிலம் நிலையான ஒரு அமைப்பு கொடுக்கூடியது சரிங்களா அந்த செவ்வாய்க்கு அது அதிகாரம் ஃபோர்ஸ் ரொம்ப போல்டா இருக்கிறது ஆளுமைத்தன்மை இதெல்லாம் செவ்வாயோடது அப்ப இது மூணு இந்த ஆளுமைத்தன்மை எல்லாமே இருக்கவன் தான் ஒரு பணத்தை வந்து கோடி சொன்னா இருக்க முடியும் ஆளுமைத்தன்மை இல்லாதவனுக்கு அவன் கோடி சொன்னதுக்கான வாய்ப்பு கிடையாது அவன் என்னதான் வச்சிருந்தாலும் பணத்தை காப்பாற்ற முடியாது அப்ப இந்த நான்கு இரங்களும் சேரக்கூடிய ஒரு வேலையை என்ன பண்ணுறது இந்த மூணு வரையும் செய்யுது இங்க என்ன பண்ணிடுறோம் இந்த நீர் தன்மைங்கிறது கடந்து வெளியே ஓடக்கூடியது வெளியே ஓடவில்லை உள்ள அடிச்சு வச்சுக்கிறோம் நிலத்தன்மைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பக்கம் காத்து இன்னொரு பக்கம் வந்து ஆகாயம் அப்புறம் நெருப்பு இந்த மூணு சேரும் போது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது எரிஞ்சிட்டு இருக்கும் அந்த எரிஞ்சதை எரியக்கூடிய அந்த பெருமிதமான பணத்தை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி பிரபல சக்தியை மண்ணை போட்டும் அழிக்கலாம் நீரை போட்டும் நம்ம வந்து அழிக்கலாம் அப்போ அந்த மண்ணை போட்டும் நீரை போட்டும் அழிக்கக்கூடிய வேலையை செய்யறது ரெண்டையும் என்ன பண்ணிக்கிறோம் உள்ள மாடிக்க வச்சுக்கிறோம் இதுதான் இந்த குபேரமுத்தோட தத்துவம் அப்போ உள்ள மறைக்க வைக்கிறதுனாலயேவும் இது நல்லா எரியதுனாலதான் அந்த குபேரமுத்திர புடிக்க புடிக்க பிடிக்க நம்ம எண்ணெய் ஓரட்சன் மூலமாக நமக்கு தேவையான பணத்தை ஈர்த்து குடுக்குது நல் ஒழுக்கத்தை ஈர்த்து குடுக்குது நீர் தன்மை அதிகமா சேர்ந்தாலும் நல்லொழுக்கம் போயிடும் அதாவது நல்லொழுக்கம்னா கெட்ட பழக்கம் தான் அவசியம் இல்ல ஆஹ் நீர் தன்மை அதிகமாச்சுன்னா தன்னம்பிக்கை போயிரும் நல்லது சொல்ல மாட்டாங்க பயப்படுவாங்க இதெல்லாம் பண்ணுவாங்க அப்போ அதுவும் நல்லொழுக்கம் இல்லாததுதான் அப்ப அதை குறைச்சிடும் மண் தன்மை அதிகமாச்சுன்னா சாதத்தை போட்டுருவோம் வெயிட்டு போட்டுருவாங்க சதை போட்டு வெயிட் போட்டிருப்பாங்க இல்லைன்னா பாலம் அதிகமாக போயிட்டு முரடனுக்கு வந்து மூளைன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இருப்பான் அது மண் தன்மை தான் அப்ப அவன்கிட்ட பழக்கத்தை தாண்டி இது ஒழுக்க நிலை தான் அப்ப அந்த ஒழுக்க மற்ற ரெண்டு நிலையும் என்ன பண்ணிடுறோம் உள்ள மடக்கி வச்சிடறோம் மடக்க வச்சு இந்த ஒழுக்க மட்டும் இந்த இரண்டு நிலையும் உள்ள அடக்கி வச்சுட்டு இப்படி இந்த ரெண்டு தன்மையும் குறைக்கக்கூடிய வேலையை செய்துக்கிட்டு நம்ம மீதி மூணு முத்திரையும் பிடிக்கிறதுனாலதான் இந்த குபேர முத்திரைங்கிறது நமக்கு ஒழுக்கத்தை அதிகமா கொடுக்குதுன்னு சொல்றோம் அப்ப மனதுல ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியது சிந்தனையை தெளிவாக்கக்கூடியது நம்ம செயல்படக்கூடிய தன்மையில முடிவெடுக்கும் தன்மையில தெளிவை கொடுத்து மேன்மைப்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு ஒழுக்க நிலையை கொடுத்து நம்மளை உருவாக்கும் அப்போ குழந்தைகள் அந்த முத்திரையை பிடிக்கும்போது சிறு வயதிலிருந்தே அவங்களுடைய மனதில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒழுக்க மேன்மை வரக்கூடிய தன்மை வந்து வரும் அதுதான் குபேரத்தன்மை எப்போது ஒரு மனிதன் ஒழுக்கத்தன்மையில் சிறந்தவனாக இருக்காரோ அப்போ அவர் எப்படி இருப்பார் எல்லா விஷயத்தையும் ஈர்த்து கொண்டு செயல்படக்கூடியவர் இருப்பார் ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து நல்ல பழக்கங்கிறத தாண்டி ஒரு செயலை செய்யும் போது அதில் முழுமையாக சரியான முறையில் செயல்படுவதுங்கிறது ஒழுக்கம் அப்படிங்கிறது பொருள்படும் அப்படிப்பட்ட விஷயத்தெலாம் கொடுக்கக்கூடியது இந்த குபேர முத்திரை அப்படிங்கிறது ஸோ இந்த குபேர முத்திரை தத்துவம் இப்படி வேலை நம்ம உடம்புக்குள்ளே சரிங்களா அதனால் எல்லோரும் என்ன பண்ணுங்கள் இந்த குபேர முத்திரையை பயன்படுத்திக்கங்க இந்த குபேர முத்திரை தத்துவம் இப்படிப்பட்டது இப்படி தான் நம்ம இந்த முத்திரை உபதேசங்கிறது ரொம்ப பெருசு ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு விதமான உபதேசம் இருக்குது அதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த உபதேசத்தை வந்து சொல்லியிருக்கிறேன் இதை பின்பற்றிட்டு கொண்டு போங்க இதில் வந்து உபதேசத்தில் எப்படின்னா கிரகங்கள் சம்பந்தப்பட்ட உபதேசம் இருக்குது பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட உபதேசம் இருக்குது ஆ ஐந்து ஆதார சக்கரங்கள் சம்பந்தப்பட்ட உபதேசம் இருக்குது அதன்போது தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட உபதேசம் இருக்குது அதுக்கப்புறம் விரல்கள் ஒவ்வொன்றும் இணையும் போது அந்த இணையக்கூடிய தத்துவம் சம்பந்தப்பட்ட உபதேசம் வந்து இருக்குது அப்போது நான்கு நிலையும் சேர்ந்து ஐந்தாவது நிலையாக வேலை செய்து பஞ்சபூத தன்மையும் தெய்வீகத்தன்மையும் ஆதார சக்கரங்கள் தன்மையும் கிரகங்கள் தன்மையும் இந்த நான்கு நிலையும் சேர்ந்து அடுத்த ஐந்தாவதாக அதனுடைய சக்தி நிலைப்பாடு அப்படிங்கிறது நமக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கிது அப்போது அஞ்சு விரலுக்கும் அஞ்சு புது இருக்கிற மாதிரி அஞ்சு விரலும் சேரும்போது ஐந்து விதமான சக்திகளும் இணைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை கொண்டது தான் இந்த முத்திரை வைத்தியம் அப்படிங்கிறது இதை நம்ம முத்திரை மருத்துவத்தில் வந்து நீங்கள் பார்க்க பார்க்குறப்போ விரல்கள் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கும்போது இது அடுத்த நிலையாக கொண்டு போகும் எவ்வளோக்கு எவ்வளோ ஆழமாக தியானத்தில் போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்னும் வந்து இந்த முத்திரை மருத்துவங்கிறது மேன்மையளித்து கொண்டு போயிட்டே இருக்கும் முதல் இதை நீங்கள் உள்வாங்கிக்கிங்க பயணம் பண்ணுங்கள் மறுபடியும் இறைவன் இன்னொரு முறை வாய்ப்பு கொடுக்கும்போது நாம் இன்னும் சிறப்பாக இந்த முத்திரை உபதேசத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம் முத்து உபதேசம் ஒவ்வொரு வீர்களுக்கும் தனித்தனியாக கொடுக்கணும் வீரர்கள் இணையும் போது கொடுக்கணும் ஒவ்வொரு முத்திரைக்கும் தனித்தனியாக உபதேசம் கொடுக்க கொடுக்க அந்த முத்திரை உபதேசங்கிறதே மிக ஒரு பெரிய நீண்ட கடல் போல் வந்துட்ருக்கோம் இறைவன் எனக்கு கொடுக்கட்டும் கொடுப்பதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் பயன்படுத்திக்கிங்க இந்த முத்திரை மருத்துவங்கிறது எல்லாவித நோய்களையும் சரி செய்வதற்கு உதவி புரியும் எப்பயுமே புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம் முதல் பிடினு ஏன் சொல்கிறோம்னா அந்த முத்திரையை பிடிக்கக்கூடியவர்கள் என்ன தன்மை இருக்கிறாங்க அதை பொறுத்து தான் அங்கே வந்து அது வேலை செய்யும் அப்படிங்கம்போது நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும் அதனோடு சேர்த்து அந்த முத்திரையும் செய்யும்பொழுது உங்களுக்கு நல்ல பலனை அளித்து உங்களை காப்பாற்றும் அப்படி இல்லாமல் நான் எல்லாத்தையும் நிறுத்திட்டு முத்திரையும் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா அதற்கு வந்து உங்கள் உடலும் உங்களுடைய இறை அருளும் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்ததுனால் நான் மட்டும்தான் அது சாத்தியக்கூறாகும் அதனால் மனதுனேன் வேண்டாம் எப்போதும் முத்திரை முத்திரை எப்போது முத்திரை பிடித்தாலும் இறைவனிடமும் குருவிடமும் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் முத்திரையை பிடிக்க நீங்கள் தயாராகணும் உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தக்கூடிய தன்மைக்கு இந்த முத்திரை முதல்ல கொண்டு போகும் அதன் பிறகு உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மைக்கு இந்த முத்திரையை வந்து செயல்பட தொடங்கும் அப்படி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த முத்திரைகள் வந்து செய்யக்கூடிய அதிசயங்கிறது சித்திரைகள் ஞானிகள் யோகிகள் என்ன பெற்றாங்களோ அந்தளவுக்கு நாம் போக முடியும் அதற்கு படிப்படியான நிலையில் தான் முடியும் இத்த அத்தனை விதமான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரை மருத்துவத்திற்கு இந்த பிரபஞ்ச பேராட்டிலேயே உதவி செய்கிறது அதுக்கு நன்றி கூடி நான் இந்த வீடியோ நிறைய செய்கிறேன் நன்றி வணக்கம் குருவே நம்ம தந்தையே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க